திண்டிவனம் தைலாபுரம் இல்லத்தில் பாமக நிறுவனர் ராமதாசுடன் சி.வி. சண்முகம் திடீர் சந்திப்பு நடத்தியிருக்கிறார். பாமகவை தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைப்பதற்கான முயற்சியாக இந்த சந்திப்பு இருக்கலாம் எனவும் தகவல் கிடைத்திருக்கிறது. பாமக நிறுவனர் ராமதாசுடன் அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் சி.வி. சண்முகம் திடீர் சந்திப்பு நடத்தியிருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், இந்த சந்திப்பானது நட்பு ரீதியாக எடுத்துக்கலாமா அல்லது அரசியல் ரீதியாக பார்க்கலாமா?
தனலட்சுமி, பொதுவாகவே இரண்டு தலைவர்கள் சந்திக்கிறார்கள் என்றால் அது நட்பு ரீதியாகவும் இருக்கக்கூடும், அதே நேரத்தில் அரசியல் ரீதிகளான அந்த சந்திப்பும் இருக்கக்கூடும். ஏனென்றால் மிக முக்கியமான காலகட்டத்தில் தமிழகம் இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். இதற்கு முன்பாக பாமகவை பொறுத்தவரைக்குமே அன்புமணி ராமதாஸ் தலைமையில் ஒரு அணியாகவும் ராமதாஸ் தலைமையில் ஒரு அணியாகவும் இயங்கினாலும் அன்புமணி ராமதாஸை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்திருப்பதாக தகவல்லாம் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போதே கூட பாமகவை தங்கள் கூட்டணிக்கு கொண்டு வருவதற்காக சி.வி. சண்முகம் பல முறை ராமதாஸ் அவர்களை, மருத்துவர் ராமதாஸ் அவர்களை நேரடியாக சந்தித்து வலியுறுத்தியிருந்தார். ஆனால் அப்பொழுது பாஜக கூட்டணியில் இணைவது என அன்புமணி ராமதாஸ் முடிவெடுத்ததாக ஏற்கனவே ராமதாஸ் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் இன்று தைலாபுரத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர் ராமதாஸின் இல்லத்திற்கு சென்று சி.வி. சண்முகம், அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் நேரில் சந்தித்திருக்கிறார். அவரிடத்தில் பேசியிருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தல் குறித்தும் பேசியதாக தகவல். 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வியூகத்தை அமைக்க வேண்டும் என அதிமுக தொடர்ச்சியாக அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் தமிழகத்தை பொறுத்தவரைக்குமே அதிமுக தான் கூட்டணியின் தலைமையாக இருக்கிறது. அதனால் அவர்கள் அந்த வியூகத்தை அமைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அதற்கான நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் தான் ராமதாஸை சந்தித்து தங்களுடைய கூட்டணியில் இணைவதற்கான அந்த வாய்ப்புகள் இருப்பதாக இருக்கிறதா என்றெல்லாம் அவர்கள் பேசியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.